வணக்கம் தலைவரே.
வணக்கம் தலைவரே.
ஆ அண்ணே, என்னண்ணே நம்ம ஊர்ல போய் அசிங்கமா ஹோட்டல்லாம் இருக்கு?
எப்போ வந்தீங்க? எல்லாம் அந்த அழகு பையன் தான் தலைவரே. வீம்புக்குனே ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கான். இந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லியா தலைவரே?
உங்களை இந்த ஊரே மதிக்குது, ஆனா இந்த அழகு பையன் மதிக்க மாட்டானே தலைவரே.
சரி சரி, நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிங்க தலைவரே, வரோம். என்னப்பா இந்த அழகு பையன் தலைவர்கிட்ட கூட சொல்லாமல் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கான்?
யாருப்பா ஹோட்டல்ல?
நீ யாருப்பா?
எல்லாம் உனக்கு வேண்டியவன் தான், வா.
வேண்டப்பட்டவனா? தலைவரே வாங்க தலைவரே. ஊர்ல இருந்து எப்போ வந்தீங்க?
என்னப்பா புதுசா ஹோட்டல்லாம் ஆரம்பிச்சிருக்க போல?
ஆமா தலைவரே.
எல்லாம் சரி, நம்ம ஊர்ல யார் எது பண்ணாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தான் பண்ணுவாங்க. ஆனா
நானும் கேட்டுதான் தலைவரே பண்ணலான்னு இருந்தேன்.
ம்
ஆனா அதுக்குள்ள நீங்க வெளியூருக்கு போயிட்டீங்க.
ஃபோன் பண்ணியிருக்கலாமேப்பா.
ஃபோன் பண்ணிருக்கலாம் தான். ஃபோன்ல சொன்னா நல்லா இருக்காதுல்ல தலைவரே. அதான் நீங்க ஊர்ல இருந்து வந்த உடனே சொல்லலான்னு பார்த்தேன். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்களே இப்போ வந்துட்டீங்க
அழகு, பூனை கூட குறுக்க போகும்பா.
தலைவரே.
தெரிஞ்சோ தெரியாமையோ ஹோட்டல் ஆரம்பிச்சிட்ட, நல்லா இரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹோட்டல் நடக்க என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி தலைவரே.
அப்படியே நாளைக்கு பஞ்சாயத்து இருக்கும், வந்து சேரு.
ஏன் தலைவரே?
தம்பி, நான் தலைவர், பஞ்சாயத்துக்கு வான்னு சொன்னா வரணும். காரணம் என்னன்றத நாளைக்கு பஞ்சாயத்தில் சொல்கிறேன்.
ஊர் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி. அழகுராஜா ஊருக்கே உதவாத ஹோட்டல் ஆரம்பிச்சதுனால நம்ம ஊர் தலைவர் பஞ்சாயத்தை கூட்டி இருக்காருங்கோ.
எனக்கும் அதான் தெரியல.
சரி தேவான, பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கால் பண்றேன்.
அழகு,
சொல்லு.
போனை வச்சிடாத. பஞ்சாயத்துல என்ன நடக்குதுன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்.
சரி.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, தலைவர் வர நேரமாச்சே.
கிறுக்கு பையன் வர வேண்டாம். என்ன பண்ணி வைக்க
<laughs>
சப்பாத்திக்கு சாமி வந்துருச்சு, சீக்கிரம் யாராச்சும் போய் வேப்பிலை ஊத்தி கற்பூரம் எடுத்துவாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய் லூசு, எனக்கு ஒன்றும் சாமி வரலடா. என் ஹோட்டலுக்கு இவ்வளோ கூட்டம் வந்துக்குதுல்ல, அந்த சொந்தத்துல குச்சான். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. ஆனா சப்பாத்தி தான் இருக்குது.
ஏய் எவன்டா அது மறைஞ்சிருந்து பேசுறது? தைரியம் இருந்தா வெளியே வாடா, மூக்க உடைச்சு பல்ல பட்டா போட்டுருவோம் பாத்துக்க.
வணக்கம் தலைவரே.
என்ன அழகு, யார் மேலேயே இருக்கிற கோவத்தை கூட்டத்து மேல காமிக்கிற போல?
இல்ல தலைவரே, தேவையில்லாம வார்த்தையை விடுறானுங்க, அதான் கோவம் வந்துருச்சு.
ஓ, தேவையில்லாம வார்த்தை விட்டா கோவப்படுவியா? சரி, அப்ப ஊருக்கே தேவையில்லாத ஹோட்டல் ஆரம்பிச்சு தேவையே இல்லாம எல்லாத்தையும் வாவான்னு கூப்பிடுறியே, அப்ப நாங்கெல்லாம் உன் மேல கோவப்படலாம்ல? என்ன பண்ணா சொல்றது? இப்ப இந்த பஞ்சாயத்து எதுக்குன்னு தண்டோராக்காரன் சொல்லியிருப்பான். என்னப்பா சொன்னானா இல்லையா? என்ன சக்கரை
சொன்னான் தலைவரே.
சரி, இப்ப இந்த அழகராஜா பையன் ஊருக்கு உதவாத ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டான். அந்த ஹோட்டலை
மூட சொல்லுங்க தலைவரே. இவனை ஹோட்டல் மூட சொல்லுங்க, இவனால பெரிய தொல்லையா இருக்கு.
தலைவரே, இந்த பையன் ஹோட்டலுக்கு வா ஹோட்டலுக்கு வான்னு ரொம்ப தொந்தரவு பண்றான். சாப்பிட்டு எல்லாம் சாவ சொல்றீங்களா? நீங்க தான் ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க.
ஆமா தலைவரே, ஊர்ல சாப்பாடு வந்தா அவன் ஹோட்டலுக்கு வரவங்களா அடிக்கிறான் தலைவரே. ஏன் போலீஸ்காரன் வேற அடிச்சு விட்டியான். அவனால ஒரே பஞ்சாயத்து தலைவரே, நீங்க தான் பதில் சொல்லணும். அக்கா சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல அவனை அந்த ஹோட்டல்ல மூட சொல்லுங்க தலைவரே.
அப்பா எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதி அமைதி அமைதி.
எல்லாம் அமைதியா இருங்க. எல்லாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா ஊர் தலைவர் நான் எதுக்கு இருக்கேன்? ஏப்பா எல்லாருமே அழகராஜாக்கு எதிராக இருந்தா என்னப்பா அர்த்தம்? யாராவது ஒருத்தர் ஆதரவா இருக்கலாம்ல. சரி, நானே அழகராஜாக்கு ஆதரவா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னடி
நல்ல தலைவர்.
ஐக நல்லா பேசி தோல்ல கைப்பட்ட தச்சு விட்டுட்ட, இல்லைன்னு வச்சுக்க முதுகுல குத்திட்டு போயிட்டானுங்க.
ஏய் அவனை விரட்டி விடுங்கப்பா.
ஏ சப்பாத்தி,
ஏய் சப்பாத்தி போடா. ஏய்
ஏய் இது ஏன் ஓட்டுடா? ஏய் ஏந்து போங்கடா. ஏய்
தலைவரே, என்ன தலைவரே, எங்க பக்கம் ஆதரவா இருப்பீங்க பார்த்தா அந்த அழகு பையனுக்கு ஆதரவா இருக்கீங்க.
ஏப்பா பஞ்சாயத்துன்றது ஒருத்தனுக்கு ஆதரவா பேசுறது இல்லப்பா, தப்பு பண்ணவனை தவிர எல்லாத்துக்கும் ஆதரவா பேசுறது, நியாயமா பேசுறது. அப்படி பார்த்தா அழகுதான் எந்த தப்பும் பண்ணவே இல்லையே. அதனால தான் அழகுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன். என்ன அழகு?
சொல்றாரு?
இதுக்கா பஞ்சாயத்து வச்சாங்க?
ஹோட்டல்ல இதே ஆயிட்டோம்பா.
என்னப்பா எல்லாம் குழம்பி போய் பாக்குறீங்க? அழகுராஜா எந்த தப்பும் பண்ணாம எதுக்கு தெரியுமா இந்த பஞ்சாயத்து கூட்டியிருக்கேன்? அழகுராஜாவோட ஹோட்டலை மூட சொல்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே மாதிரி நம்ம ஊர் மக்களை வலுக்கட்டாயமா சாப்பிடவான்னு கூப்பிடுறதுக்கும் அழகுராஜாவுக்கும் அவனை சார்ந்தவங்களுக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இதுக்கப்புறம் அழகுராஜாவோ அவனை சார்ந்தவங்களோ இந்த ஊர் மக்களை வலுக்கட்டாயமா சாப்பிடவான்னு கூப்பிட்டா இந்த பஞ்சாயத்து நடவடிக்கை எடுக்கும்.
என்ன தலைவரை ஹோட்டலை மூட வைப்பேன்னு பார்த்தா இப்படி பேசிட்டீங்க?
ஏப்பா, அவனே பல கனவுகளோட இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கான். அதை போய் மூடணும் மூடணும்னு சொன்னா பாவம் அவன் மனசு சங்கடப்படாது. எப்படியும் அவன் ஹோட்டல் இந்த ஊரில் இருக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான். எப்படியும் நம்ம ஊர் ஆளுங்க அவங்க ஹோட்டலில் சாப்பிட போகிறது கிடையாது. வெளியூர் ஆளுகளும் ஏதாவது நல்ல நாள் விசேஷம்னு வந்தால் மட்டும்தான் அவன் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க. அப்போ மட்டும்தான் அவன் ஹோட்டலில் கல்லா கட்டும். மற்ற நாள்லாம் ஈ தான் அடிக்கணும். ஒன்று அவனே ஹோட்டலை மூடிடுவான், இல்லைன்னா அந்த ஹோட்டலுக்காக கடனாக வாங்கி வாங்கி அவனே இந்த ஊரை விட்டு ஓடிடுவான். சரி, அது அவனோட கதை. இதுக்கப்புறம் அழகு ராஜாவும் அவனை சார்ந்தவங்களும் நம்ம ஊர் மக்களை வலுக்கட்டாயமாக சாப்பிட கூப்பிடக்கூடாது. இதுதான் இந்த பஞ்சாயத்தோட முடிவு.
நான் கொஞ்சம் பேசலாமா? என்னடா பஞ்சாயத்து முடிய போற நேரத்தில் பேசுறான்னு தானே பாக்குறீங்க? ஒவ்வொரு முடிவுலையும் ஒரு தொடக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னோட தொடக்கத்தை நான் இங்க இருந்தே ஆரம்பிக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் ஆளுங்களாம் நம்ம ஊர்ல இருக்க ஹோட்டல்ல சாப்பிட்டா அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிரம் தானே பயப்படுறீங்க. நானும் என் தங்கச்சியும் இந்த ஊர்ல தானே இருக்கோம், இதே ஹோட்டல்ல தானே சாப்பிட்றோம், எங்களுக்கு எதுவும் ஆகலையே.
என்ன அழகு, உள்ளூர்காரனா இருந்துட்டு விஷயம் தெரியாம பேசுற. எப்பவும் ஹோட்டல்ல சமைக்கிறவனுக்கும் அதை நடத்துறவனுக்கும் எதுவும் ஆகாது. சாப்பிட்ற இந்த மாதிரி அப்பாவிகளுக்கு தான் எதனா ஆகும். சரி, முதல்ல உன் வீட்டு ஆளுங்க உன் ஹோட்டல்ல வந்து சாப்பிடுவாங்களா? எவ்வளோ யோசிக்கிற? அப்ப நாங்க யோசிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
தலைவரே, இதுல யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கே நம்ம ஊர் ஆளுங்களுக்கு முன்னாடி என் அப்பா ஹோட்டல்ல சாப்பிட்டு காமிப்பார்.
ஏய், என்னடா சொல்ற?
சக்கரை, நீ நாளைக்கு நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்ற, இந்த ஊர் மக்களோட மூட நம்பிக்கையை ஒழிச்சு கட்டுற.
என்ன சக்கரை, ஹோம்புள்ளே உனக்கு பால் ஊத்திடான் போல இருக்க.
என்ன சக்கரை, நாளைக்கே படையல் போட்டுருவோமா?
படையலா? நாளைக்கு அம்மாவாசை இல்ல, நான் விரதம் சாப்பிட மாட்டேன்.
சூப்பர்ப்பா, அப்ப நாளான்னைக்கு நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிரு.
ஐயோ, இவன் நம்மள முடிச்சிடுவான் போல இருக்குது.
பா, அண்ணன் கேக்குதுலப்பா, சொல்லுப்பா.
ம்.
இல்ல, நாளான்னைக்கு கார்த்திகை இல்ல, அன்னைக்கு விரதம், அன்னைக்கு சாப்பிட மாட்டேன்.
அப்ப அதுக்கு அடுத்த நாள்
ஆ, அடுத்த நாள் விரதம்டா, நான் சாப்பிட மாட்டேன்.
சக்கரை, உன் பையன் ஹோட்டல்ல சாப்பிட்டா செத்துருவேன்னு பயந்து விரதத்திலே செத்துருவ போல.
சக்கரை, வர ஞாயிற்றுக்கிழமை எந்த நல்ல நாளும் இல்லை, அன்னைக்கு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
ம்.
இதான் என்னோட முடிவு.
சரி, இப்ப நான் பஞ்சாயத்து முடிவு சொல்லிடுறேன். வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சக்கரை நம்ம ஊர் ஆளுக பார்வையில தான் இருக்கணும். அழகுராஜா ஹோட்டல்ல அவங்க அப்பா சாப்பிட்டு அதை ஜீரணம் பண்ற வரைக்கும் ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. இதுதான் இந்த பஞ்சாயத்தோட முடிவு.
சரி வரேன் தலைவரே.
ஆ, எல்லாரும் போவோம். ஏப்பா ஒத்துப்பா, ஏதோ சாதிச்ச மாதிரி இருந்தீங்க.
டேய், உன் வீம்புக்கு என் உயிரை பணைய வைக்க சொல்றியா?
சக்கரை, உன் உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாத.
டேய், உயிருக்கெல்லாம் ஒன்னாவது சரிதான், ஆனா அன்னைக்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுதுடா. மாடி, நீ வா போலாம்.
அண்ணே.
நான் கடைக்கு போறேண்ணே.
அழகு, என்ன அழகு, ஏற்கனவே சிக்கல் இருக்கிற உனக்கு மறுபடியும் என்னால் சிக்கலாகுது இல்லை? இந்த ஊரில் யார் எது பண்ணாலும் என்கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க. நீயும் என்கிட்ட கேட்டு பண்ணியிருந்தீன்னா இன்னைக்கு இப்படி பஞ்சாயத்தில் நீ நின்றுருக்க மாட்ட. உன்னை பார்த்து நாளைக்கே நாலு பேர் எதுவுமே என்னை கேட்காம பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு தலைவன்ற மரியாதை போயிடும்ல. மரியாதை ரொம்ப முக்கியம் அழகு. இப்பவும் ஒன்றும் கெட்டு போல. நீ என் காலில் விழுகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை பேனர் அடித்து என்னை பற்றி பாராட்டி ஒரு நாலு வார்த்தை நல்லதாக போட்டு வச்சிட்டீன்னா எப்பவும் போல் நீ ஹோட்டல் நடத்தலாம். இல்லைன்னா
தலைவரே, சீச்சி, சங்கருக்கு பிறந்த சத்தியமூர்த்தி, உனக்கெல்லாம் இனிமேல் மரியாதை இல்லை. உன்னை போய் தலைவர்னு கூப்பிட்டேன்னு வையேன், அப்புறம் உண்மையான தலைவர்களுக்கு மரியாதையே இல்லை. ஆனா நீ இவ்வளோ அல்பமா இருப்பேன்னு சத்தியமா எனக்கு தெரியல. என்ன சொன்ன? நான் உன் காலில் விழணுமா? நான் இல்லை, என் தலை முடி கூட உன் காலில் விழாது. இதே ஊர்ல என் ஹோட்டலை நான் நடத்தி காட்டுறேன்.
சக்கரை பார்த்து சாப்பிட மாட்டியா சக்கரை? ஆ, அங்க பாரு, ஊரே உனக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு அங்க எதிர்பார்த்துட்டு இருக்கு. நீ என்னடானா? பா பா பார்த்து பார்த்து வை, ஒழுங்கா சாப்பிடு.
பொறுமையா தான் சாப்பிடேன்ப்பா. விக்கல் தான் நின்றுச்சுல, எப்பயாச்சும் சாப்பிடு. அப்பா சாப்பிடுன்றல.
சக்கரை
அப்பா
சக்கரை, ஏ சக்கரை என்னாச்சு?
அப்பா
சக்கரை சக்கரை
அப்பா அப்பா.
சொல்லு தேவானா.
மாமா.
மாமாவா? என்ன டீச்சரம்மா காலையிலே காதல் அலமோதுது?
ஏன் மோதக்கூடாதா மாமா?
இல்ல இல்ல, நீ என்ன மாமான்லாம் கூப்பிட்டதே இல்லைல்ல, அதான் கேட்டேன்.
நமக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் உன்னை மாமான்னு தானே கூப்பிடணும். அதான் இப்ப இருந்தே உன்னை மாமான்னு கூப்பிட்டு ஒத்திக பாக்குறேன்.
ஓ, தப்பு இல்ல தப்பு இல்ல, எவ்வளோ வேணாலும் கூப்பிட்டு ஒத்திக்க பார்க்கலாம்.
ஆ,
என்ன சக்கரை, ஒத்திக்க பார்ப்போமா?
எதுக்கு என்ன சாவடிக்கிறதுக்கா?
டேய் டேய், ஏன்டா அப்பா கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்க?
ஏன்னா அவர் என் அப்பா இல்ல, அதான். சரி நீ அதெல்லாம் விடு. நீ என்ன மாமான்னு கூப்பிடுற மாதிரி நான் உன்னை என்னன்னு கூப்பிடணும்?
மாமா.
ஹே, நானும் உன்னை மாமான்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
ஷூ டேய், நான் இப்ப மாமான்னு சொன்னது என் மாமனார, உன் அப்பாவ.
அப்பாவா?
ஆமா அழகு, எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா உன்கிட்ட சொல்லிதான் ஆகணும். அத சொல்ல ஃபோன் பண்ண போய் தான் வேற ஏதேதோ பேசிட்டு இருக்கேன்.
தெய்வான, சுத்தி வளைச்சு சொல்லாம என்ன சொல்ல வந்தேன்னு தெளிவா சொல்லு.
அழகு, நான் சொல்ற விஷயத்த கேட்டு நீ ஷாக் ஆக கூடாது.
ம்,
என் கனவுல உங்க அப்பா நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டு செத்து போயிட்டாரு அழகு.
அப்பா செத்துட்டாரா?
ஆ என்னது, போலீஸ்காரன் செத்துட்டானா?
போலீஸ்காரன் இல்லையா, நீதான் நீதான் செத்துட்டியா?
ஆ டேய், நான் எங்கடா செத்தேன்? நான் உயிரோட தானே இருக்கேன்.
யோ சக்கரை, தெய்வானையோட கனவுல நீ செத்துட்டியா?
ஆ
அதை தான் வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கா.
கனவுலையா?
ரொம்ப யோசிக்காத, பகல் கனவுலா பலிக்காது.
அழகு, அழகு,
சொல்லு தெய்வான.
ஒருவேளை பகல் கனவு பளிச்சிருச்சுன்னா? வேணாண்டா, உன் அப்பா உயிரோட விளையாடாதடா. பஞ்சாயத்துல நீ போட்ட சபதத்தை தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிடுடா.
என்னப்பா சொல்றா?
பஞ்சாயத்துல நான் போட்ட சபதத்தை எக்காரணம் கொண்டு விட்டுறாதன்னு சொல்றா.
ஆ ஆ ஆ
ஏய், நான் எப்படி அப்படி சொன்னேன்?
சரி தெய்வான, நீ சொல்லி அதை நான் கேட்காம இருந்திருக்கேனா? கண்டிப்பா கேட்கறேன்.
டேய், நான் அப்படி சொல்ல. டேய் டேய்.
ஐயோ.
ஏ அழகு, என்ன பண்ணிட்டு இருக்க?
அப்பாக்கு நாள் குடிச்சிட்டு இருக்கேன்.
நாள் குடிச்சிட்டு இருக்கியா?
டேய் அழகு, என்னடா சொல்ற இவ?
ஏ பித்தளை குண்டா, எதுக்கு நீ நாள் குடிச்சிட்டு இருக்க?
வர ஞாயிற்றுக்கிழமை அப்பா நம்ம ஹோட்டல்ல சாப்பிட போறாருல, அதான் அதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
ஆ.
இன்னும் நாலு நாள் தான் இருக்கு.